தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
அன்னை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
நாடு, தலைநகரம், ஊர், தந்தையின் பெயர், தாயின் பெயர், உனது பெயர், கையிலே பேசுவது, வணங்குவது, விரட்டுவது எதற்காக?
தொண்டை நாடு, மேற்பாடி, சிற்றூர், நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, கவன், தமிழ், குகன், பறவை, காவல் பார்க்கிற சுவாமி.
என்ன காவல்?
திணைக்காக.
என்ன திணை?
கருந்தனை சந்தனை, கருந்தனை எங்களுக்கு, சந்தனை முருகனுக்கு.
கருந்தனை யாருக்கு? சிந்தனை யாருக்கு? ஏன் சிந்தனை எப்படி கொடுக்குறீங்க?
குளிர்ச்சியான பொருளை இறைவனுக்கு கொடுத்தா மனம் குளிர்வாருங்கிற நம்பிக்கை.
அப்ப சிந்தனை குளிர்ச்சியானது.
ஆமா சுவாமி, இறைவனுக்கு தான்.
குளிர்ச்சி எதுக்கு கொடுப்போம்? சூடா இருக்கிறது.
ம்,
அப்ப சூட்டுக்கு எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி.
ஆமா சுவாமி.
அப்ப முருகப்பெருமானுக்கு குளிர்ச்சியானதை கொடுத்து அவருடைய மனதை மயங்க செய்ய வேண்டும் என்று இறைவன் ஆசைகள் வழங்குவாங்கிறதுக்காக.
ஆமா. ம், நம்பிக்கை. எந்த தெய்வத்துக்கு என்ன சுவாமி?
வேதங்கள் எத்தனமா? வேதம் எத்தனை?
நாலு வேதம், நாலு வேதம், ஆறு சாஸ்திரம்.
சாஸ்திரங்கள் பதினெட்டு, புராணம் இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி ரெண்டு கலைஞானம், தொண்ணூத்தி ஆறு
ஆமா. ஆகமம். ம், தர்மம். ம், தொண்ணூத்தாறு தத்துவம்.
புராணம் பதினெட்டு, இதிகாசம் என்னன்னா ராமாயணத்தை எழுதியது யாரு?
ம், இரண்டு. ராமாயண மகாபாரதம். என்ன ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க.
முதல்ல எழுதியது இதை தமிழாக்கம் செய்தவர் மகாபாரதம்.
வால்மீகி எழுதியிருக்காரு, கம்பரு. ம், அது விநாயகர் பெருமான் எழுதினாரு.
வியாச சொல்ல விநாயக பெருமான் நேர்வழியில் எழுதினார். அதை தமிழாக்கம் செய்தவர் வில்லிபுத்தூரர்.
ஆ,
தமிழாக்கம் பண்ணாரா?
பண்ணாரு.
பாருங்க, இப்படித்தான் வாழ வேண்டும்.
சொல்லுங்க. ம்,
அண்ணன் தம்பி என்ன இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ராமகாவியம்.
ஆமா. எடுத்துக்காட்டு. ஆ,
பங்காளிகள் இப்படி இருக்கக்கூடாது என்பதற்கான எடுத்துக்காட்டு.
ம், மகாபாரதம்.
ஒரு மண்ணால வந்தது, பெண்ணால வந்தது ராமாயணம்.
மகாபாரதம்.
மண்ணின் மீது ஆசை கொண்டதுனாலதான் மகாபாரதம் போர் நடந்துச்சு.
ம், இருக்கு.
நான்கு யுகம், கிருதயுகம், திரேதயுகம், துவாபரயுகம், கலியுகம், நாலுயுகம். இந்த நாலு யுகத்துல கிருதயுகம் இருக்கலாமா, அதுல தேவ அசுர போர் நடந்துச்சு.
இருக்கு. ம் ம் ம்
பதினெட்டு ஆண்டுகள் நடந்ததும் தேவ அசுர போர். அதற்கு பிறகாக திரேதாயுகத்துல ராமாயண காலத்துல ராமனுக்கு ராவணனுக்கு நடந்துச்சு சண்டை.
ம்
எத்தனை ஆண்டுகள், எத்தனை மாதங்கள் அப்படின்னா
ம்,
பதினெட்டு பதினெட்டு நாலு, பதினெட்டு ஆண்டுகள் பதினெட்டு மாதங்கள். பாரதம் பதினெட்டு நாட்கள். இது பதினெட்டு வார சூரபதுமனுக்கு முருகப்பெருமானுக்கு நடந்த சண்டை போர் பதினெட்டு நாழிகை நடந்தது. சேரன் செங்குட்டுவனுக்கு கனக விஜயனுக்கும் பதினெட்டே நாழிகை தான்.
சரி,
சேரன் செங்குட்டுவனுக்கும் கனக விஜயனுக்கும் பதினெட்டே நாழிகை தான் நடந்துச்சு சண்டை. இதுல பாருங்க, மகாபாரத போர் மொத்தம் எத்தனை நாளுமா?
இப்ப சொல்லி ம்,
பதினெட்டு நாட்கள். பதினெட்டு நாள் நடந்தது மகாபாரத போர். என்ன கேக்குறாங்க, எம்ஜிஆர் உடம்புக்கு எது பிரதானம்?
ஸ்ட்ரெஸ்.
எம்ஜிஆர் உடம்புக்கு சிரசு தான் பிரதானம்.
ஆமா சுவாமி,
இந்த சிரசு இல்லாமல் மனிதனுடைய அந்த கழுத்துக்கு மேல தலை இல்லைன்னா உயிரோட ஒரு மனுஷன் இருக்க முடியுமா?
உயிரோட எப்படி அடையாளமே முதல்ல கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது.
இவர் தான் இவருன்னு சொல்லணும்னா அவர் முகத்தை வச்சுதான் சொல்ல முடியும்.
அதுதான் சிரசு பிரதானங்கிறோம்.
ஆமா,
உடம்ப வச்சு ஒருத்தருடைய அவருடைய உடம்புன்னு சொல்லிவிட முடியாது.
முடியாது.
சிரசு ரொம்ப முக்கியம்.
ஆமா, இருக்கு.
அப்ப தலை இருக்குல்ல, இந்த தலை இல்லாம பாரதத்துல ஒரு முண்டை மட்டும் கூத்தாடிச்சான்.
கேள்வியை புரிஞ்சுக்கணும் நல்லா. தலைதான் முக்கியம் உடம்புக்கு. ஆனா பாரதத்துல தலை இல்ல, ஒரு முண்டம். தலை இல்லைன்னா முண்டம் தான் சொல்லுவோம். கூத்தாடியது அப்படின்னு பாரதத்துல இருக்கு.
சரி,
யாரோட உடம்பு ஆடிச்சு?
தலையே இல்லாம முண்டை மட்டும் கூத்தாடியது எதுக்காக ஆடுச்சு?
ம், அதான் கேக்குறேன் உங்கள்ட்ட. எதுக்காக ஆடிச்சுன்னு திருப்பி என்கிட்ட கேட்க கூடாது.
இப்ப நீங்க தானே சொன்னீங்க மண்ணால் வந்தது மகாபாரதம்னு.
நான் தான் சொன்னேன். ஆமா
மண்ணுக்காக தான் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
ஆமா,
பதினெட்டு நாள் யுத்தம் நடந்துச்சுன்னு சொல்றீங்க. பதினெட்டு நாள் யுத்தம் நடக்கணும்னா அதுக்கு முதல்ல என்ன காரணமா இருக்கணும்? எந்த ஒரு இப்ப ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்டணும்னாலும் சரி, ஒரு வாகனம் வாங்கணும்னாலும் சரி, பெரிய விஷயமா கொடுக்க முடியாட்டின்னு ஒரு வாகனம் வாங்கினாலும் எலுமிச்சம்பழம் கீழே வைப்பேன்.
சரி.
எதுக்காக? பலி கொடுக்கறதுக்கு சமம். அதே போல யுத்தம் ஆரம்பிக்கணும். யுத்தம் ஆரம்பிக்கணும்னா களப்பலி கொடுக்கணும். அதுக்கு சாதாரண ஆளுகளை கொடுக்க முடியாது. ஆண் மகன்னா லட்சணம் பொருந்தியவனா இருக்கணும். முப்பத்தி ரெண்டு லட்சணம் பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்கு தான் முதல்ல இருந்திருக்கு. இந்த உலகத்துல ஆற்று மணலை எண்ணினாலும் என்னன்னா அர்ஜுனனின் மனைவிகளை எண்ணவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட அர்ஜுனனுக்கு ஒரு மகன், நிறைய பிள்ளைங்க இருக்கு, இருந்தாலும் கூட அர்ஜுனனுக்கு நாககன்னிக்கு பிறந்தவன். அவன் பேர் தான் அரவான்னு பேர். பலி கொடுக்கணும்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்தியவன் இங்க வேணும், அவனைத்தான் பலி கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. அவரு காட்டுக்குள்ள பிறந்தவர், அங்கேயே வளர்ந்தவர். வர்றாரு, போற பாக்கணுங்கிற ஆசை வந்தாச்சுன்னா அவரை பலி கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. பாக்குறாங்க, அர்ஜுனனை பாக்குற மாதிரியே இருக்கு, அப்படியே அத்தனை லட்சணமும் அவருக்கு பொருந்தி இருக்கு. அவரை பார்த்தா அர்ஜுனனை பார்க்க வேணாம், அர்ஜுனனை பார்த்தா அரவானை பார்க்க வேணாம், பலி கொடுக்கணும்னு எல்லாம் சொல்லியாச்சு. இவரை ஏத்துக்கிட்டாரு. தன் தந்தை குடும்பம் தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக என்ன பலி கொடுங்கன்னு பெத்த பிள்ளைய ஏத்துக்கிட்டாரு பாருங்க. அவர் ஏத்துக்கிட்டதுக்கு பிறகு அவருடைய ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும், நான் போர்ல கலந்துக்கணும், எங்க அப்பா பக்கம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இடத்துக்கே வந்தேன். ஆனா என்ன பலி கொடுக்கணும்னு சொல்லியாச்சு, அதை நான் ஏத்துக்கிறேன். வாழ வேண்டிய வயசுலயே என்னை பலி கொடுக்கறதுனால ஒரு சின்ன ஆசை, போரே நடந்தாலும் நான் அதை பார்க்கணும்னு அவர் கேட்டார்.
என்ன ஆசை? ஆ.
அது எப்படி பார்க்க முடியும்? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஆடுனாருன்னு, முண்டை மட்டும் ஆடுச்சு. ஆடுனதை பார்த்ததுனால அவ்வளவு ஒரு அழகா இருந்துச்சா, தலையே இல்லாம அழகா இருந்துச்சு அப்படின்னு படிச்சதுனால கேள்விப்பட்டதேன். அப்ப அவர் கேட்டுக்கிறார், என் தலை இங்க இருந்து போர்க்களத்தை பார்க்கணும்னு கேட்டுக்கிறார்.
ம்.
அதனால தலை ஒரு பக்கத்துல இருந்துச்சு, முண்டை ஒரு பக்கத்துல இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ஆசை, நான் இப்படியே இறந்து போனா நல்லாவா இருக்கும் சாமி, இது நல்லா இருக்காதுல்ல, அதனால வேண்டி எனக்கு திருமணம் நடக்கணும்னு சொல்லிட்டாரு.
என்ன சுத்தமான ஆண்மகன் இல்லை அரவான்.
போ, நாளைக்கு பலி கொடுக்க போறாங்க, யாராவது ஒரு பெண்ணு நாளைக்கு ஒரு ஆண்மகன் இறக்க போறான்னா இன்னைக்கு திருமணம் பண்ணிக்க ஏத்துக்குவாளா?
அது எப்படி
ஆத்தாடி. ஆனா அப்படி ஒரு பெண்ணு ஒரு வருஷத்துல இறந்துருவாருன்னு தெரிஞ்சு திருமணம் பண்ணிக்கிட்டா. ஆனா இவர் தாலி கட்டிய மறுநாளே இறந்துருவாங்கன்னா யாருமே ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு பழி கொடுத்தது அரவான பழி கொடுத்தாங்க.
மாத்திக்க மாட்டாங்க.
அவரை திருமணம் பண்ணிக்கணும்னு ஒரு பொண்ணு வந்தால, அப்படி ஒரு பொண்ணு யாரு, எப்படி அந்த பொண்ணு திருமணம் பண்ணிக்கிட்டா, அப்பேற்பட்ட பொண்ணு எங்க இருந்து வந்தா?
ஆமா இல்ல, ஒரு பெண்ணு திருமணம் பண்ணிக்க ஒத்துக்க மாட்டா.
ம்
நாளைக்கு இறக்க போறவன இன்னைக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படி.
அதுவும் முப்பத்தி ரெண்டு லட்சம்னா அதுக்கு ஏத்த பொண்ணா இருக்கணும்ல.
சுத்தமான ஆண்மகன், முப்பத்தி ரெண்டு லட்சங்களும் பொருந்திய கிருஷ்ணனுக்கு அடுத்து அர்ஜுனனுக்கு அடுத்து அரவான் முப்பத்தி ரெண்டு லட்சங்களும் பொருந்தியும்.
ம் ம்
அப்பேற்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எந்த பெண்ணும் ஒத்துக்க மாட்டான். எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட அழகனா இருந்தானே நாளைக்கு இறந்து வரவனை கட்டிக்கிறதுக்கு யார் சம்மதிப்பா?
ஒத்துக்க மாட்டான். ம் ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாலே
கிருஷ்ண பரமாத்மாவே ஒரு பெண்ணாக மாறினார்.
ம்
பெண்ணாக மாறி திருமணம் பண்ணிட்டார்.
பண்ணிக்கிட்டாரு.
திருமணம் பண்ணி அன்றைய இரவு முழுதும் இருந்துட்டு மறுநாள் காலையில களப்பலி கொடுத்தாங்க. களப்பலி கொடுத்ததற்கு பிறகாக தாலி அறுத்துக்கிட்டார்.
ம் ஆமா, தாலி எடுத்து ஒப்பாரி வச்சு அழுது எல்லா காரியங்களும் சடங்குகள் எப்படி செய்யணுமோ அதே போல செஞ்சாங்க.
அதனாலதான் திருநங்கைகள் எல்லாம் யாருக்கு நிகரா நம்ம சொல்லுவோம்னா மகாவிஷ்ணு நிகரா சொல்லுவோம் திருநங்கைகளை.
ம் அதுதான் உண்மை.
ஏன் தெரியுமா? ஏன்னா அவர்கள் தான் இன்றைக்கும் விழுப்புரத்துக்கு பக்கத்துல கூத்தாண்டவர் கோயில் இருக்குல்ல.
முதல் நாள் தாலி கட்டி மறுநாள்
ஏன் கூத்தாண்டவர்னு பேரு அரவனுக்கு அப்படின்னா, அவர் அன்றைக்கு ஆடியது கூத்து போல இருந்ததாம்.
முண்டமே தலை மட்டும் இல்லாம
கையில கையில வாழை வச்சுக்கிட்டு அந்த ஆசைகளை, போர்ல கலந்துக்கிற ஆசைகளை வாழை வச்சு வீசுறது, முண்டை மட்டும் ஆடியது கூத்தாடியது போல இருந்ததாம். அதனாலதான் கூத்தாண்டவர்னு பேரு. இந்த கூத்தாண்டவர் கோயில்ல திருநங்கைகள் போவாங்க, முதல் நாள் தாலி கட்டுவாங்க. தாலியை கட்டி அன்று இரவு முழுதும் கோயில்ல பள்ளியாட்டம் அது மறுநாள் காலையில தாலி அறுத்துவாங்க.
சந்தோஷமா ஆடி பாடி விளையாடுவாங்க, தாலி எடுத்துருவாங்க. அதனாலதான் இன்னைக்கும் அரவான் ஞாபகமா கூத்தாண்டவர் கோயில் இருக்கு. இப்ப மண்ணால் வந்த மகா
அண்ணு கட்டி அண்ணன் இருக்கிறதுன்னு இந்த விழா அப்படி நடக்கிறது.
ஆமா
அப்ப தலையில்லாமல் ஒரு முண்டம் நடனம் ஆடியது அப்படின்னா அது அரவான்ங்கிறீங்க.
உம் அதனாலதான் அரவான இங்க போர்க்களத்துல பலி கொடுத்தாங்க. இன்னைக்கு கூத்தாண்டவர் கோயில் இருக்கு. இப்ப மண்ணுக்காக எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
இந்த மண்ணுக்கா சண்டோடெல்லாம் இருக்கட்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
இந்த அம்மா இன்னைக்கு இன்னைக்கு தான் நாடகத்துக்கு வருது. ஒரு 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 வாரங்களை பத்து பதினஞ்சு நாள் கடந்து பதிமூணு நாள் கடந்து அம்மாவுக்கு அம்மா இறங்கியிருந்தான்.
ஒரு வாரம் இல்ல பதிமூணு நாள் ஆச்சு.
ஆமா, சண்டை போடலான்னு பார்த்தேன். இன்னைக்கு தான் முதல் நாள் நாடகத்துக்கு வரீங்களா?
சண்டை போடணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கு.
உடம்பு ஒத்துழைக்கல இல்ல, சரி, அதனால அது ஒரு காரணம்.
அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது.
அம்மா இறங்குனது ஒரு காரணமாச்சு இப்ப தம்பி.
இல்ல இப்ப நீங்க சொல்றதெல்லாம் சரிதான்.
அதனால அப்படியே சுமூகமா போறோம்.
இப்ப மகாபாரதத்துல நிறைய பேர் இருக்காங்க, நிறைய வீரர்கள் இருக்காங்க.
என்ன? ஆமா,
அர்ஜுனன் இருக்கா, நகுலன் இருக்கா, சகாதேவன் இருக்கா, தர்மன் இருக்கா, பீமன் இருக்கா, எவ்வளவோ பேர்,
எப்பேற்பட்ட மிகப்பெரிய ஜாமான்கள்லாம் இருந்தாங்க. விதுரர் இருந்தா, பீஷ்மாச்சாரியா இருந்தாரு, துரோணாச்சாரியா இருந்தாரு.
பரசுராமர் இருந்தாரு, இவ்வளவு பேர் இருந்தாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
கர்ணன் முத கொண்டு இருந்தேன். ஆனா ஒரே ஒருத்த மனசு வச்சிருந்தான்னா இந்த போர்க்களத்தை
போர்க்களத்தை
நடக்க விடாம தடுத்திருக்கலாம். அது ஒரு பக்கம். யார் பக்கம் தோல்வி அதிகமா இருக்கோ அந்த பக்கத்துல மட்டும்தான் அவன் போய் சேருவான். எல்லாரும் வெற்றி பெற பக்கம் மட்டும்தான் போய் சேருவாங்க.
இது என்னமா புது கதையா இருக்கு?
உண்மையான கதா சாமி.
மகாபாரதத்துல பேர்பட்ட வீரன் நினைச்சா உடனே போர்க்களத்தை எல்லாத்தையுமே அடிச்சுக்க முடியுமா?
ம் நிறுத்தி நிறுத்தியே இருந்திருக்கலாம்.
நான் ஒருத்தனால யாரு
இங்க இருங்க, அங்கிட்டு கேட்கவா?
என்ன
நான் தான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
இல்லம்மா, ரெண்டு பக்கம் அந்த பக்கம் பாரத போர் நடக்குது.
ஆ
இந்த பக்கம் ஏழு அக்ரோணி, யாரு?
இருக்கு
பாண்டவர்கள் பக்கம்.
இருக்கு.
கௌரவர்கள் பக்கம் பதினோரு அக்ரோணி. ஏழு பதினொன்னு சேர்ந்தா மொத்தம் எத்தனை? பதினெட்டு. அங்கேயும் பதினெட்டுங்கிற கணக்கு தான் பாத்தீங்களா? இப்ப ரெண்டு பேரும் போர்க்களத்துக்கு தயாரா நிக்கிறாங்க. இந்த பக்கம் துரோண துரியோதனனுடைய படைகள், இந்த பக்கம் பாண்டவருடைய படைகள். கௌரவர்கள் பக்கம் ரெண்டு பேரும் நின்னாங்க தயாரா போருக்கு. போர் சங்கை எடுத்து ஊதக்கூடிய அந்த நேரம், போர் முரசு ஒழிக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல ஒருத்தன் வந்தாமா, கையில மூணே மூணு அம்பு, கையில மூணு அம்பு தான் வச்சிருந்தேன், முள்ளு உடல்ல.
ம்
இந்த மூன்று அம்புகளையும் கையில விட்டுக்கிட்டு நடுவுல வந்து நிக்கிறான். அப்ப பார்த்தாரு கிருஷ்ண பரமாத்மா, யாரா அவன் சம்பந்தம் இல்லாம இங்க வந்து நிக்கிறானே அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன்ட்ட வந்து வந்து கேட்கிறாரு அவன், ஏப்பா இப்ப நீ யார் பக்கம் போக போற அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் அவன் சொன்னான், ஐயா நான் யார் பக்கம் போக மாட்டேன், கௌரவர்கள் பக்கம் அதிக சேதாரம் ஆச்சுன்னா நான் கௌரவர்கள் பக்கம் போயிருவேன், பாண்டவர்கள் பக்கம் அதிக சேதாரம் ஆச்சுன்னா நான் பாண்டவர்கள் பக்கம் போயிருவேன் அப்படின்னு அவன் சொன்ன வார்த்தையை கேட்டு கிருஷ்ணன் அப்படியே படபடன்னு துடிக்கிறான். ஏன் இந்த கிருஷ்ணனை விட பெரிய ஆள் அவன்? அப்பேற்பட்ட ஒருவன் அவன் எந்த பக்கம் வேணாலும் போயிட்டு போட்டுவேன், அவன் கையில வில்லு ஓட இல்லை, மூன்று அம்புதானே இருந்துச்சு, இது ஒரு பெரிய விஷயமா போகட்டுமேன்னு விட்டுருக்கலாம்ல. ஆனா விடல. ஏன் விடல தெரியுமா? அவன்கிட்ட இருந்த சக்தி அப்பேற்பட்ட அபரிவிதமானது. மூன்று அம்பு இருந்துச்சுல, இந்த மூன்று அம்பு என்ன வரும்னா, முதல்ல போய் ஒரு அம்பு அந்த மந்திர பிரயோகம் செய்து அம்பை விட்டானா போகும், போய் தன்னுடைய இலக்குகள்லாம் எது எதுன்னு குறி வைக்கும். இன்னொன்று, அனைத்து இலக்குகளையும் குறி வச்ச அனைத்து இலக்குகளையும் அழிச்சிட்டு வந்துடும். அப்ப ஒருவேளை இவன் கௌரவர்கள் பக்கம் போயிட்டான்னா இவன் விடக்கூடிய இவன் இருக்கக்கூடிய மூன்று அம்புகளை என்ன பண்ணுவான்? முதல்ல போய் ஒவ்வொருத்தனையா எதெல்லாம் இலக்குன்னு தேர்ந்தெடுத்துட்டு வரும். தேர்ந்தெடுத்த இலக்குகள் எல்லாத்தையும் மொத்தமா அழிச்சிட்டு வந்துருமேன்னு பயந்தார் கிருஷ்ணன். பாரத போர்ல எப்படியாவது இவனை கலந்துக்க விடக்கூடாது, இவனை பாரத போர்ல கலந்துக்க விடாம செய்யணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்குன்னு சொல்லி, சரிப்பா உங்ககிட்ட அப்பேற்பட்ட திறமை இருக்கா, இருக்கட்டும், ஆனா இப்ப உன்னுடைய திறமையை நீ காட்டுற, ஒருவேளை அது நடக்கலைன்னா உன்னோட தலைய நான் எடுத்துருவேன் அப்படின்னு கிருஷ்ணன் கேட்கிறேன். ஏன்னா இவன்ட்ட இருந்த அந்த அம்பின் மீது அவ்வளவு நம்பிக்கை இருந்துச்சு அவனுக்கு, வேற வழியே இல்லை, சரின்னு ஒத்துக்கிட்டான். ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்துல இருக்கக்கூடிய எல்லா இலக்குகளையும் குறி வச்சு துளையிட்டு வரணும்.
அப்படின்னு சொல்லி இதான் போட்டி. யாருக்கு? கிருஷ்ணனுக்கும் அந்த அவன் இருந்தா பேர் என்ன தெரியுமாமா?
சொல்லுங்க.
பார்ப்பரிகன் பேர் உனக்கு. இந்த பார்ப்பரிகனுக்கும் மரத்தை நோக்கி இலக்குகளை அம்புகளை விட்டா போய் குறி வச்சுச்சு. அம்பெல்லாம் குறி வச்சுட்டு எல்லா இலைகளையும் துளையிட்டு கடைசியா வந்து கிருஷ்ணருடைய காலையே சுத்திட்டு இருந்துச்சான். அம்புகள் மூன்றும் கிருஷ்ண பரமாத்மாவுடைய காலை சுத்திக்கிட்டே இருக்கு. ஒண்ணுமே புரியல. இலக்குகள்லாம் குறி வச்சா அடிச்ச பிறகு யாரு கைக்கு போனோம்? பார்ப்பரிகன் கைக்கு தான் போகணும்.
அவருக்கு இடம் போகணும்.
ஆனா கிருஷ்ணனுடைய காலுக்கு வந்து ஏன் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணாரு தெரியுமா அவரு?
ம்
அந்த மரத்துல இருந்த ஒரு இலையை தூக்கி தான் காலுக்கு கீழே வச்சுட்டாரு.
சரி சரி.
காலுக்கு கீழே வச்சா காலுக்கு கீழே இருக்கு. கிருஷ்ணனுடைய பாதத்தை துளையிட்டு சென்றுதான் அந்த இலக்கை குறி வச்சு அழிக்க முடியும்.
ஆமா, முடியாது.
அப்ப துளையிட முடியாதுல்ல. அப்ப மூன்றும் கீழே விழுந்துருச்சு. எடுத்தார் இலையை. இந்த ஒரு இலையை உன்னுடைய ஆயுதம் அழிக்கல, துளையிடல. அதனால இந்த போட்டிகளை நீ தோத்து போயிட்ட, தோத்த உன்னுடைய தலையை வெட்டி தனியா வச்சிருந்தாண்டு அங்கேயும் தலையை வெட்டி தனியா வச்சாங்க.
அச்சா.
இப்ப பாரத போற பார்த்த தலைகளில் ஒன்று பார்ப்பனையினுடைய தலையும் பார்த்துச்சு. பாரத போர் முடிஞ்ச பிறகு அந்த தலைகிட்ட போய் கேட்டாங்க, நான் வெறும் தலையா இருந்ததை இறைவனுக்கு அருள் செய்தார் போற நான் பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டதுனால தலைகிட்ட போய் கேட்கறாங்க. அந்த தலை என்ன சொல்லுச்சு? பாரத போரிலே மிகச்சிறந்த வீரன்னா யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது, வாங்கயா எல்லாரும் அவன் அழிச்சான் இவன் அழிச்சான் துரோணர் அழிச்சாரு அஸ்வத்தாம அழிச்சான்னு இப்படி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் முன்னும் இல்லை. கர்ணனை அர்ஜுனன் அழிக்கும் பொழுது அங்கே கிருஷ்ணன் தான் இருந்தார். எல்லாத்தையுமே நடத்தியது இந்த கபட நாடக சூத்திரதாரியான கிருஷ்ண பரமாத்மா தானே தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கறத அன்றைக்கு எடுத்து சொன்னது எந்த தலை தெரியுமா?
ம் பார்ப்படி
பார்ப்பரிகருடைய அந்த தலை. சரியா?
நல்ல தலை.
எதுக்கா வந்தீங்க?
காவலுக்கு தான் திணைக்காவல் பார்க்கிற சாமி.
என்ன காவல்? திரைக்காவல். கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் இருந்தா காவலுக்கு எப்படி அனுப்புவாங்க?
ஏன் கல்யாணம் ஆனா காவல் ஆகக்கூடாதா?
பருவமான பெண்கள் தான் காவலுக்கு.
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பெண்ணுக்கு காவல் அதிகமாயிரும் தெரியுமா?
கல்யாணத்துக்கு பிறகு காவல் அதிகம் இருக்கணும்.
பெண்ணுக்கு காவல் அதிகமாயிரும்
அவர் கணவர் இருப்பாரு.
இல்லம்மா?
ஆஹ் வேலைக்கு போயிட்டாருன்னா
கணவர் வேலைக்கு போயிட்டாருன்னு வைங்க, வீட்டுல பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பெண்ணு தான் பாதுகாத்துக்கணும்.
அததான் பெண்ணுக்கு பெண் தான் எப்பொழுதும்.
அப்ப காவல் அதிகமாக காக்கணும்.
பெண்ணுக்கு எப்போதும் பெண் தான் பாதுகாப்பா இருக்கணும்.
அது உண்மைதான்.
எத்தனை பேர் பாதுகாக்கணும்னு நினைச்சாலும் முடியாது. இந்த இடத்துக்கு பருவமான
ஆமா, பெண்ணு தன்னை தானே காத்து குடும்பத்தையும் காக்கக்கூடியவள் தான் பெண்ணு.
ஆமா, அதனாலதான் எங்க அப்பா இந்த பருவத்துல காவலுக்கு அனுப்பியிருக்காரு.
கல்யாணம் ஆகலன்னா
கல்யாணம் இருந்தா அனுப்பியிருக்க மாட்டாங்கன்றேன் சுவாமி.
குழந்தை இருக்கா என்ன?
கல்யாணம் ஆகாம குழந்தை இங்க இருங்க. நான் குந்தி அப்படி குழந்தை பத்திக்கிறதுக்கு இல்ல சுவாமி, அப்படியெல்லாம் கிடையாது.
இல்ல கேக்குறேன். இல்ல ஏன் உன் குறிப்பா உங்கள்ட்ட கேக்குறேன்னா, குந்தி வளர்ப்பு பிள்ளை
என்ன காரணம்? அது என்ன? ஏன் ஏன் உங்கள்கிட்ட குறிப்பா கேட்கிறேன்னா அது என்னது?
இல்ல, குந்தி வளர்ப்பு பிள்ளைமா, குந்தி வளர்ப்பு பிள்ளைதான்.
ஆமா ஆமா, சந்திச்சாரு, பிறந்துச்சே
துர்வாசங்கிற முனிவர் போய் சந்திச்சாரு. குந்தி குழந்தை பிறந்துச்சா? இந்த மச்சகந்தின்னு ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளையும் வளர்ப்பு பிள்ளைதான்.
இருந்து. ஆமா, சந்திச்சாரு, பிறந்துச்சு.
பராசரங்கிற ஒரு முனிவர் போய் சந்திச்சாரு. குழந்தை பிறந்துச்சா? வள்ளி நீ வளர்ப்பு பிள்ளைதான்.
ஆமா சாமி, வந்திருக்கீங்க.
நாரதர்கிற முனிவர் நான் உன்னை வந்து சந்திச்சிருக்கேன். அதனால உனக்கு அவன் பிறக்கும்.
குழந்தை. அப்ப அந்த குழந்தைக்கு தகப்பன் ஒருத்தர் இருப்பார்ல, அந்த தகப்பன் யாருன்னு சொல்லுங்க.
ஆஹ் அவர் தான் யாருன்னு இப்ப சொல்ல போறேன்.
சொல்லுங்க.
யாரு?
யார் அவர்?
யாரவர்?
எப்பேற்பட்டவர் என்று பார்த்தால் இந்த செங்கோட்டு வேலன் இருக்கார்ல, செங்குட்டுவன் பாடல பாட துதிப்போர்க்கு வல்வினை போ துன்பம் போ நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நிமலர் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடத்தில் அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே. சந்தனம் ஜவ்வாதும் சேர்ந்து மனம் கமழ பாலபிஷேகமுடன் வெற்றி திருநீரணிந்து தங்கரத தேரினிலே பக்தர் மழை சூழ்ந்து வர வழி தெய்வ யானையுடன் காட்சி தரும் அழகை காண ஆயிரம் கண் வேண்டும் உன்னை காண கண்ணாயிரம் வேண்டும். கந்தனை காண சண்முகனை காண சரவணனை காண காண ஆயிரம் கண் வேண்டும் உன்னை காண கண்ணாயிரம். செங்கதிர் முழுமதியும் சேர்ந்த வந்த சுந்தரனே சுந்தரனே. செங்கதிர் முழுவதையும் சேர்ந்த வந்த சுந்தரனை விண்ணகமும் மண்ணகமும் சேர்ந்த காண
ஆயிரம்
கந்தனை காண சண்முகனை காண
சரவணை காண
சரவணனை காண காண ஆயிரம் கண் வேண்டும் உன்னை காண கண்ணாயிரம்.
ஆயிரமே.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை. சுப்பிரமணிய கடவுள் மிஞ்சிய தெய்வம் வருவான் வடிவேலன், வந்தான் வடிவேலன்.
தெய்வமே இந்த உலகத்துல இல்லை.
கட்டிக்க நல்லா இருப்பேன்.
விருப்பமில்லை சுவாமி. அவரை வணங்குவதற்கு விருப்பம் இருக்கே தவிர அவரை திருமணம் பண்ணக்கூடிய விருப்பம் என் மனதில் இல்லை.
ஆமா, அவரை கட்டிக்கிட்டாலும் நல்லா இருக்குமா?
ஆஹ், வேண்டாம் வேண்டாம் சாமி, வேண்டாம் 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 வேண்டாம்.
சும்மா கட்டி
அவர் எந்த நேரமும் வணங்குறதா இருந்தா எனக்கு விருப்பம் உண்டு. திருமணம் பண்ண அவருக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
அறிவாமா இந்த கேளுங்க, கட்டிக்கமா நல்லா இருக்கும், சுகமா இருக்கும், கட்டிக்கமா.
வேணாம் சாமி, வேண்டாம்ன்றேன்.
என்ன வேண்டாம்?
இதுவே நிம்மதியா தான் இருக்கு. காவல் பார்த்துக்கு.
அள்ளும் பகலும் என்ற அவசையில்
அவனையோ
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பொய்யான தவறு வேணும் புரிந்து வந்தவரே,
பூமியில் கோல் சொல்லும் புகழும் நாரதரே, கைவரிசை எல்லாரும்
உனக்காக வேணாம் சொன்னேன்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இங்கே இல்லாமல் எங்கேனும் போய் போதும். கைவரிசை எல்லாரும் கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ, கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ. தமிழ் உமக்கென்ன அக்கறை? கைவரிசை எல்லாரும்
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை, கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்தில்
நான் தான் விருப்பம் இல்லைங்க.
அருமையா வணக்கமே.
அப்புறம் உங்க திருட்டு நாரதம்.
இந்த சூரிய தருணமாவதற்குள் உனக்கு வந்த எந்த நாளைக்கு திருமணம் செய்து என்னடா கண்டு மகிழ்வே. இது சத்தியம்.
அவர் நாரதர் தானே? முருகா வாருங்கள் முருகா, தங்கள் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நீங்க போய் தாழ.